அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். ஆசனவாய் அரிப்பு, அதை நீக்குவதற்கு என்ன செய்யலாம்? பாரு, இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு இல்லை, அதுவும் வெளியே சொல்ல முடியாத ஒரு பாதிப்பு. அது என்ன சொல்கிறது, அந்த இடத்துல ஒரு இச்சிங் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதை வந்து எப்படி அது பொது இடங்கள் இருக்கும்போதெல்லாம் கூட அது ஒரு இச்சிங் இருக்கும்போது ஒரு அனீசியான ஒரு ஃபீலெல்லாம் இருக்குது இல்லையா? இந்த ஆசனவாய் அரிப்பு வருவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது முதல்ல பார்த்துடலாங்க. அதுக்கப்புறம் இதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற பார்த்தோம். ரொம்ப எளிமையான வழிமுறைகளை நம்ம சரி செஞ்சிடலாம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவிலிருந்து நிறைய கழிவுகள் வெளியில் போகும் இல்லையா? உணவுகள் வந்து கழிவாக மாற்றப்பட்டு வெளியேறும்போது அதில் புழுக்கள் நிறையா இருந்தது அப்படின்னா, இப்போ நிறைய வயிற்றில் புழுக்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? கொக்கி புழுக்கள், நாடா புழுக்கள், இது மாதிரிலாம் ஒவ்வொருத்தருடைய இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவிலிருந்தே உற்பத்தி ஆகக்கூடியதான் இல்லையா? அந்த புழுக்களுடைய விகிதாச்சாரம் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம மலம் கழிக்கும் போதும் அந்த புழுக்கள் வெளியில் போகும். சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாய்லெட் கவனிச்சா தெரியும் அந்த புழுக்கள் நெளிவதெல்லாம். இந்த புழுக்கள் வந்து ஆசனா வழியாக வந்து போகும்போதே அதனுடைய இச்சிங்கை வந்து ஏற்படுத்திட்டு தான் போகும். பெரும்பாலும் நமக்கு அப்படி இருக்குனாலே புழுக்கள் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். நம்முடைய இதில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உணவில் கசப்பு சுவை என்பதை சேர்த்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா போதுங்க. கசப்பு சுவைன்னு எப்படிங்க? இந்த வேப்பிலையெல்லாம் இருக்கு இல்லைங்கன்னா, அதை அரைத்தீங்கன்னா அப்படின்னா சாறு எடுத்து ஒரு 50 ml அளவுக்கு ஒரு 2 நாட்களோ 3 நாட்கள் சாப்பிட்டா போதும். பாருங்கள், தினம் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்போ புழுக்களோட எண்ணிக்கை அதிகமாகிடுச்சுன்னு தோணுதோ அந்த புழுக்களுக்கு ஒரே மருந்து கசப்பு தாங்க. அப்போ இந்த வேப்பிலையை வந்து அரைச்சி, இல்லை வேப்பிலையை கஷாயமாக கூட பண்ணிக்கலாங்க. ஏதோ ஒன்று தண்ணியில் போட்டு காய்ச்சி, அந்த கசப்பாக இருக்குது இல்லையா, ஒரு 50 mlக்குள்ளே ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் தினம் காலையில் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டுங்க. ஒரு டீ காப்பி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டீங்கன்னா இந்த புழுக்களுடைய விகிதாச்சாரம் அப்படி அழிந்து போயிருமா? அதுக்கப்புறம் ஆசனவாய் இருக்காது. ரைட், இது ஒரு வழி. இன்னொன்று, உள்ளாடைகளை வந்து ரொம்ப ஈரமாகவே வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ பெரும்பாலும் அந்த வெளியில எல்லாம் துவைத்து அலாசி காய போடுறதுங்கிறது பார்த்திங்கன்னா இருக்காது. இந்த மழை காலங்களெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் காயவும் செய்யாது. சில பேர் ரொம்ப அசால்ட்டுங்க. என்ன செய்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஈரமாக இருந்து இருக்கட்டுமே, இப்போ என்னப்பா உள்ளே போட்டால் கொஞ்சம் நேரத்தில் உடம்போட சூட்லேயே காஞ்சிருமா இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுறாங்க இல்லையா? இது ஃபங்கல்ஸை ஃபார்ம் பண்ணுங்க. ஒரு ஈரத்தில் வந்து பூஞ்சைகள் சீக்கிரம் படிஞ்சிருமா இல்லையா? இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இச்சிங் உண்டாக்கும். அதுவும் வந்து குறிப்பாக ஆசனவாய் பக்கம் கூட இச்சிங் உண்டாக்கலாம். ஸோ இது வந்து துணிகளை நல்லா உலர வைத்து பயன்படுத்தினாலே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். ஓகே, இன்னொன்று வந்து இருக்குங்க, இந்த வயிற்றுப்போக்குன்னு ஒன்று ஏற்படும் பாருங்க. திடீர்னு ஏதாவது ஹோட்டலில் இது மாதிரி எல்லாம் வெளி இடங்களை சாப்பிடும்போது உடம்புக்கு ஒத்துக்காமல் போகும், டிசென்ட்ரி ஆகும். நமக்கே வீட்டிலே கூட சாப்பிட்டு உணவு ஒத்துக்கலைன்னு டிசென்ட்ரி ஆகிறங்கிற சகஜமான விஷயம் தானே. அப்படி வயிற்றுப்போக்கு ஏற்படும் போது அதிகப்படியான அமிலத்தோடு, இப்போ பாருங்கள், சில பேர் ரொம்ப சுறு சுறு சுறுன்னு எரிச்சலை உண்டாக்கும், புண்ணு கூட ஆயிரும், ஆசனவாய் புண் உண்டாகும். வயிற்றுப்போக்கு ஏற்படுறதுனால ஆகுது இல்லையா? அந்த புண் வந்து காலப்போக்கில் ஆறாமே இருக்கும்போதும் வந்து பார்த்திங்கன்னா ஆசனவாய் அரிப்பு என்பது இருக்குங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த டிசென்ட்ரி ஆனதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி அரிப்புங்கிறது துவங்குச்சுங்க. ஆனால் அது வந்து இன்னும் குணமாகாமல் அப்படியே இருக்குன்னு இருக்கிறீங்கன்னா, அவர்களுக்கு என்ன நம்ம சொல்லணும்னா, சுண்டைக்காய் வற்றல் இருக்குது பாருங்க, சுண்டை வற்றல். இந்த சுண்டை வற்றலை வந்து தினசரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 எண்ணிக்கை ஒவ்வொரு வேளை உணவோடும் சேர்த்து சாப்பிட்டே வரணும். சும்மா உணவோடு இந்த வடகம் வற்றலெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, மற்ற இதுக்கெல்லாம் வந்து சுவைக்காக சேர்க்குற மாதிரி சுண்டைக்காய் வற்றலை வந்து உணவோடு சேர்த்து சாப்பிட்ருங்க. வேறு எதுவுமே பண்ண வேண்டாம், சேர்த்து மட்டும் சாப்பிட்டு பாருங்களேன். இந்த ஆசனவாய் அரிப்பு என்பது அடியோடு ஒதுங்கிவிடும். ஒரு வாரம் ஒரு 10 டேஸ் எல்லாம் கூட நீங்கள் அதை பயன்படுத்திட்டீங்கனாலே ஆசனவாய் அரிப்பிலிருந்து நீங்கள் விடுபட்டு முற்றாக வெளியில் வந்துடலாங்க. மேற்சொன்ன வழிமுறைகளெல்லாம் பின்பற்றுங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.